வணக்கம். இந்த ஒரு காணொளி எதுக்காக அப்படின்னா, வெள்ள அனர்த்தத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய திட்டத்துல உங்களையும் இணைத்துக் கொள்றதுக்கான ஒரு பதிவாகத்தான் இருக்க போகின்றது. குறிப்பாக இலங்கையிலே நடந்த இந்த ஒரு பாரிய அனர்த்த சம்பவம் எல்லாருக்குமே தெரியும். அதால நிறைய மக்கள் பல்வேறு விதமான விதங்கள்ல வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னுமே நிறைய இடங்களுக்கு உதவி கிடைக்காமல் இருக்கின்றது. அந்த வகையிலே என்னால் முடிந்த அளவு ஒரு சிறிய உதவி ஒன்றை செய்வதற்கு வந்து நான் தற்பொழுது என்னுடைய வேலை திட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றேன். என்னுடன் இணைந்து உங்களுக்குமே இந்த வேலை திட்டத்தில் இணைய வேண்டும், மக்களுக்கு உதவி சென்று அடைய வேண்டும் என்று சொல்லி யோசிப்பவர்கள், என்னூடாக இந்த உதவியை செய்ய வேண்டும் என்று சொல்லி எண்ணுபவர்கள் நிச்சயமாக நீங்கள் என்னுடன் இணைந்து கொள்ளலாம். குறிப்பாக வெறும் பண உதவிதான் செய்ய வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. குறிப்பாக இந்த வணிக நிலையங்களை வைத்திருப்பவர்களாக இருக்கட்டும் அல்லது ஏனையவர்களாக இருக்கட்டும், நீங்கள் பொருட்களூடாகவும் கூட ஏதாவது உலர் உணர்வு பொதிகளை வழங்குவதனூடாகவும் கூட இந்த உதவிகளை நீங்கள் இணைந்து கொள்ள முடியும். குறிப்பாக இந்த அனர்த்தத்தினால் நிகழ்ந்த பாதிப்புகள்ல இருந்து வெளிவருவதற்கு மக்களுக்கு எத்தனை நாட்கள் எடுக்கும் என்றது தெரியாது. ஆகவே ஒவ்வொருத்தரும், அது தனி மனிதராக இருக்கட்டும் அல்லது ஒரு அமைப்பாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த தருணங்களிலே உதவி செய்பவர்களை நிச்சயமாக வேறு விதமான கோணங்கள்ல விமர்சிப்பதை நிறுத்திவிட்டு தயவு செய்து உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். அதே சமயம் உதவி செய்பவர்களும் வந்து பிறரிடமிருந்து உதவிகளை பெற்று உதவிகளை வழங்கி கொண்டிருப்பவர்களும் கூட சரியான முறையில் அவற்றை வந்து தவறாக கையாளாமல் சரியான முறையிலே செய்வதனூடாக சரியான நேரத்துல தேவைப்படுகின்ற மக்களுக்கு அந்த உதவிகள் சென்றடையும். அந்த வகையிலே இந்த ஒரு உதவி திட்டத்திலே என்னுடன் சேர்ந்து இணைய விரும்புபவர்கள் இந்த திரையிலே தெரியக்கூடிய இந்த ஒரு தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பெடுத்து நீங்கள் என்னிடம் அந்த உதவிகளை வழங்கிக் கொள்ள முடியும். அல்லது பொருட்களாக தர விரும்பினால் நிச்சயமாக அந்த இடத்துக்கு நான் வந்து அந்த பொருட்களை பெற்றுக்கொள்வேன். அதே சமயம் எழுதிய விவரங்கள் தேவைப்பட்டாலும் அந்த தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் விசாரித்துக் கொள்ளலாம். இதனை விட முக்கியமாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் ஏனையவர்களுக்கு இதனை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் உங்களுக்கு தெரிந்த ஏதாவது பாதிக்கப்பட்ட இடங்கள், அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி கிடைக்காமல் இருந்தால் அந்த இடங்களை கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். என்னால் முடிந்தளவு அந்த குறிப்பிட்ட இடங்களுக்கும் உதவிகளை கொண்டு சென்று சேர்ப்பதற்கு நான் முயற்சிகள் எடுப்பேன் என்றதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.